தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கொடி, அதை ஏற்றியதற்கு என் மீது 6 பிரிவுகளில் வழக்கு. பல ஆண்டு பல முறை என்னை சிறையில் போட்டீங்க. அதுக்கு பயந்த மாதிரியா பேசிட்டு இருக்கிறேன்? அப்படி தெரியுதா? ஒருத்தன் நின்று கத்துறதுனால என்னடா பண்றது இவனை, நீ ஒன்றும் பண்ண முடியாது ராஜா, நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாது. அம்மா தெற்கு தொகுதியில் வானதி சீனிவாசன் வென்றிருக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன அறிக்கை என்ன கொடுக்க தெரியுமில? 20,000 ஓட்டு வட இந்தியர்கள் போட்டது தான். நான் சொல்ற அச்சம் உனக்கு புரியல. இப்ப திருநெல்வேலியில பாத்தீங்களா, வட இந்திய பெண்கள் முக்காடை போட்டு நாத்து நட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜா எங்க நம்ம பெரியம்மா மரத்தடியில் உட்கார்ந்துருக்கு. இனி அந்த மரமும் உனக்கு உட்கார இடம் இருக்க போறதில்ல, அடிச்சு விரட்டுவான். அவன் இந்த நிலத்தின் அரசியலை தீர்மானிப்பான். நீ அப்புறம் மீசையை முறுக்கிட்டு வேட்டியை கட்டிட்டு நாங்கெல்லாம் நாங்க தான் பெரிய ஆளுங்க, நாங்க இன்ன சாதி, அவன் கேகேன்னு ஒரே அறையா போட்டு போயிடுவான். சீட்டெல்லாம் அப்படிலாம் நீ மிரட்டினா தரமாட்டேன், கேட்டினா தரமாட்டேன். நான் மிரட்டலுக்கெல்லாம் பணிகிற ஆள் கிடையாது. ஒரு முதலமைச்சர் என்னங்க செஞ்சிருக்க முடியும்? நம்மகிட்ட கேட்குறாங்க. போர் நடக்கும்போது ஐயா கலைஞர் என்னதான் பண்ணியிருக்க முடியும்ட்டு. இனம் செத்து கொண்டிருக்கும் போது, அது பிணமாக விழும்போது இந்த பதவியில் நான் இருக்கவா வந்தேன்? ஒரு வார்த்தை, ரத்தம் ஓடணும், ஒன்றும் கிடையாது. இவன் பயப்பட மாட்டான்னு நினைக்காத. என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன்னு. 3 நாள் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வர்ற விமானத்துல ஒருத்தன் ஏறி பறக்கல. ஏ உண்மையிலேயே வரல. ஒரு நாள் இந்த அதிகாரம் என்னிடத்துல சிக்கிச்சு நீ செத்தாயின. பூரா பேர் வந்து இவரு எல்லா அதிகாரி. ஏ உண்மையிலே உண்மையிலே பாராளுமன்றத்தில் அவர் வென்று வராங்க, அவர் வென்று வரா, அவர் பொசிஷன் எப்படி, அவர் செல்வாக்கு எப்படி? ஒரு வார்த்தைக்கு இந்த பதட்டம்னா எப்படி இருக்கு பாருங்க. அவர் படத்தை பார்த்தாலே படபட படைகிறாங்கன்னா படையை பார்த்தா என்ன ஆயிருப்பாங்கன்னு பாரு. அதனால ஒரு நாள் பேசும், இந்தியா பேசும். 37 இடம் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு, 39 இடம் இப்போது ஐயா ஸ்டாலினுக்கு. 2006 அந்த காலகட்டங்களில் 40க்கு 40 இடம் ஐயா கலைஞருக்கு. அதுபோல ஒரு சூழல் நாம் தமிழர் கட்சிக்கு உருவானால் இந்தியாவின் நிலைமை என்னன்னு. உன் இனம் சாகுதா, தண்ணியில மிதக்குதா, சோறலாம திரியுதா, பட்டினியில சாகுதா, எதை பத்தி இங்க கவலை கிடையாது. ஆனால் என் சாதி மதம் எனக்கு இருக்கணும். இப்படி ஒரு கூட்டத்தை உலக வரலாற்றில் எங்கேயாவது பார்த்திருக்கியா? எங்கேயா பார்த்திருக்கியா நீ? தமிழ் இளம் தலைமுறையினர் முதல்ல சாகடிக்க வேண்டியது சாதி மத உணர்ச்சியை தான். அதை சாகடிக்கணும். அது எப்படின்னு சாகடிக்கிறது? கடந்து வா, நடந்து வா, முடிஞ்சு. ஒரு காலில் போட்ட ரப்பர் செருப்பு மாதிரி ஒரு காலில் சாதி, ஒரு காலில் மதம். அது தேய தேய மிதிச்சு நட செத்துரும், அவ்வளோதான். அது செத்துருச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ நீ என்னை கேட்குற யார் அப்படின்னா, நான் சாதி இல்லை, எனக்கு உணர்வு இல்லை, மத உணர்வு இல்லை. அப்போ நான் யாரு? எனக்கு தெரிஞ்சிடும் நான் தமிழன்.
தமிழன் என்ற உணர்வை பெற்ற பிறகு நீ ஒன்றுபடத் தொடங்குவாய். தமிழர் ஒன்றானால் அவர் வாழ்வு பொன்னாகும், இல்லையேல் மண்ணாகும். That's all your honour. இவ்வளவுதான் கோட்பாடு. தமிழர்கள் ஒன்றிணைந்து நின்றாலே அவனுக்கு அசாத்திய அரசியல் வலிமை வந்துடும். அரசியல் வலிமை வந்தாலே அதிகார வலிமை வந்துடும். அதிகார வலிமை வந்தாலே ஒரு தேசினத்திற்கென்ற தேச விடுதலை வேண்டும் என்கிற கனவை நோக்கிய பயணம் தொடங்கிரும். இதுதான் கோட்பாடு தம்பி, இதுக்கு மேல எல்லாம் குழப்பிக்காது. இப்ப நானும் நீங்களும் செய்து கொண்டிருக்கிறது தமிழ் தேச விடுதலைக்கான அரசியல் அல்ல, தமிழ் தேசிய இனத்திற்கான அரசியல். என் தலைவன் செய்தது தமிழ் தேசிய இன விடுதலைக்கான அரசியல், தமிழ் தேச விடுதலைக்கான அரசியல். அவன் தம்பி நானும் என் பிள்ளைகளும் செய்து கொண்டிருப்பது தமிழ் தேசிய இனத்திற்கான அரசியல். அப்ப விடுதலைக்கான அரசியல் என்ன வரும்? முதல்ல தமிழன் தமிழன் ஆகணும். சாதி தமிழன் மத தமிழனாக பிரிந்து கிடக்கிற வரை இந்த சமூகம் உருப்படாது. இது சத்தியம். பல்லரை நிறுத்தினா கள்ளர் போட மாட்டாரு, கள்ளரை நிறுத்தினா பள்ளர் போட மாட்டாரு, தேவரை நிறுத்தினா தேவேந்தர் போட மாட்டாரு, நாடாரை நிறுத்தினா கோனார் போட மாட்டார், பிள்ளைமாரை நிறுத்தினா முதலியார் போட மாட்டார், கவுண்டரை நிறுத்தினா செட்டியார் போட மாட்டார், பறையர் நிறுத்தினா படையாச்சி ஓட்டு போட மாட்டார், படையாச்சி நிறுத்தினா பறையர் போட மாட்டார். எப்படா உனக்கு அரசியல் வரும்? எப்படி உனக்கு அரசியல் வரும்? எப்படி வரும்? எப்படி வரும்? ஆனா மலையாளியை நிறுத்து, தெலுங்கரை நிறுத்து, கன்னட நிறுத்து, வரிசை நின்று எல்லாரும் போடுவான். இது ஒரு கொடுமைடா, கொடுமை. இதை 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 சரி செய்யாமல் நீ அரசியல் செய்து பயனில்லை. நானும் ஒரு 10 ஆண்டு கத்துவனா அதுக்குள்ள செத்துட்டானா கதை முடிஞ்சிடும், மூடிட்டு போயிடும், அவ்வளவுதான் முடிஞ்சிருது. மனசு முழுக்க இதயம் முழுக்க வலி. ஒருத்தன் நின்று கத்துறதுனால என்னடா பண்றது இவனை, நீ ஒன்றும் பண்ண முடியாது ராஜா, நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாது. நான் இயங்கல, நான் இயங்கல. பல்லாயிரக்கணக்கான மாவீரர்களின் ஆன்மா மூச்சு காற்று என்னை இயக்குது. அவன் கொண்டிருந்த கனவு என்னை இயக்குது. நானா இயங்குறேன்? நான் இல்லை. நான் படத்துக்கு தான் டைரக்டர். என் படைக்கு டைரக்டர் இங்க இருக்கிறவங்க தான். அதை புரிஞ்சுக்கணும். கோமா பேசிட்டுக்கிறியே அப்படின்னு. கோவப்படாம எப்படிடா இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? கோவப்படாம இருந்தா நான் கோடம்பாத்திலே இருந்து கொடி சொன்னா இருந்திருப்பேனடா, ஏண்டா இங்க வந்திருக்கேன்?
கோபம் தானடா இங்க கொண்டாந்து நின்றுருக்கு. பண்ண பழகடா பச்சை படுகொலை, பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை. புரட்சி பாவலர். அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா. இது எங்க தாத்தா தண்ணீர் ஊத்திட்டா எந்திரா பெராண்டி எந்திரடே வெந்நீரை ஊத்திட்டான். அதனால நீங்க எல்லாருமே இல்லாம போயிருங்களேன், என் கூட விட்டு போயிருவேன்னு நினைக்கிறேன். நீ ஒரு ஆளா வீதியில நின்று கத்திட்டாது இருப்பேன். வேற அந்த பைய கத்திக்கிட்டே இருக்கானடா அப்படின்னு. இது விட்டுட்டு போவதற்கான இலக்கு இல்லை தம்பி. இது அப்படி இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னா அப்படிலாம் எண்ணக்கூடாது. கடைசி தமிழன் உள்ளவரை, அவன் உடலில் கடைசி சொட்டு ரத்தமும் உயிர் துளியும் இருக்கிறவரை தமிழீழ விடுதலைக்கான, தமிழர் தாயைக்கான விடுதலை போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கும். உணர்விலிருந்து நம்ம வெளியேறினது எவ்வளவு பெரிய ஆபத்து பேர். நாம வந்த பிறகு இவ்வளவு பெரிய ஒன்றிணைவு நிகழுது. இதுக்கு முன்னாடி இப்ப நீ என்ன ஆயிடுச்சு? உணர்விலிருந்து வெளியேற்றிட்டா, ஒவ்வொன்றா வெளியேறி வந்தியா, கடைசியா எங்கே இருது? உன் உழைப்பிலிருந்து வெளியேறிட்ட, வெளியேற்றப்பட்டுட்ட, உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டுட்ட. 100 நாள் வேலை திட்டம் அது வேண்டாம்னு சொல்லலை, அதை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்து, அதுதான் நாட்டின் எதிர்காலத்துக்கு நல்லதுங்கிறோம். இப்ப என்ன ஆயிடுச்சு? நாம சொல்லும்போது திட்டினவர்கள் இன்னைக்கு பத்திரிகையில கற்ற கற்றையா எழுதுறார்கள், அதனால் பாதிக்கப்பட்டது அப்படின்னு. நீ இங்க பாரு, நீ வேலையிலிருந்து வெளியேறிட்ட, கொத்தனார் வேலைக்கு வர்றதில்லை, தச்சு வேலைக்கு வர்றதில்லை, வயல் வரப்புக்கு வேலைக்கு வர்றதில்லை, களை பறிக்க வர்றதில்லை, கரும்பு வெட்ட வர்றதில்லை, வாழைக்கு வாழை தோட்டத்தில் வேலை செய்ய வர்றதில்லை, தென்னங்காய் வெட்ட வர்றதில்லை, எல்லாத்தையும் விட்டு வெளியேறின. இது எல்லாம் நீ அந்த உழைப்பை விட்டு அந்த இடத்தை காலி பண்ணி வெளியேறும் போது பீகாரி, குஜராத்தி, உத்தரப்பிரதேசக்காரன் எல்லாம் உள்ள வந்துட்டான். ஒன்றை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும், எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருக்கக்கூடாது, அதான் இழிவு. இப்ப அவன் நீ வெளியேறினில, உழைப்பிலிருந்து வெளியேறினில, ஆனால் எங்க அப்பனுக்கு, எங்க ஆத்தாவுக்கு, எங்க மாமனுக்கு, சித்தப்பனுக்கு அந்த வேலையை செய்ய ஆள் தேவை. அவங்க கொண்டாந்து இறக்கிறான். இப்ப திருநெல்வேலியில பாத்தீங்களா, வட இந்திய பெண்கள் முக்காடை போட்டு நாத்து நட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜா எங்க நம்ம பெரியம்மா மரத்தடியில் உட்கார்ந்துருக்கு. இனி அந்த மரமும் உனக்கு உட்கார இடம் இருக்க போறதில்ல, அடிச்சு விரட்டுவான். நீ நல்லா கவனிச்சுக்க, அம்மா தெற்கு தொகுதியில வானதி சீனிவாசன் வென்றிருக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன அறிக்கை என்ன கொடுக்க தெரியுமில? 20,000 ஓட்டு வட இந்தியர்கள் போட்டதுதான்.
நான் சொல்ற அச்சம் உனக்கு புரியல. இங்க என்ன நடந்ததோ அப்படியே நம் தாய் நிலத்தில் நடக்குது. அங்க ஆக்கிரமிச்சு அடிச்சு விரட்டினான். அண்டி ஒண்டி நிக்க ஏதிலிகளாக அகதியாக நிக்க வேணும் ஒரு தாய் நிலம் இருந்தது. அவன் அங்கீகரிக்கிறான், அங்கீகரிக்கல, நம்மளை குடிமக்களா ஏற்கிறான், ஏற்கல. ஆனால் ஒரு குடிசைக்குள் இருந்து வாழவாவது ஒரு இடம் இருக்குது. ஆனால் இங்கிருந்து விரட்டப்பட்டால் நீ எங்கு செல்வாய் என்கிற எச்சரிக்கை உணர்வு உனக்கு வரவில்லை என்றால் இந்த மாவீரர் நாளை நீ நடத்திய பயனில்லை. இப்பவே நைஜீரியாக்கார அடிக்கிறான், உன்னை வட இந்தியா அடிக்கிறான். என்னவா அவன்? 1.5 கோடி பேர் வந்திருக்கான். நான் கணக்கெடுக்கும் போது 70 லட்சம் பேர் வாக்குரிமை பெற்றிருந்தான். இப்ப 2 கோடி பேர் வந்திருப்பான். குறைஞ்சது 1 கோடி 1.25 கோடி பேர் வாக்குரிமை பெற்றிருப்பான். அவன் இந்த நிலத்தின் அரசியலை தீர்மானிப்பான். நீ அப்புறம் மீசையை முறுக்கிட்டு வேட்டியை கட்டிட்டு நாங்கெல்லாம் நாங்கள் தான் பெரிய ஆளுங்க, நாங்கள் இன்ன சாதி, அவன் கியாகேன்னு ஒரே அறையா போட்டு போயிடுவான். அவன் ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் ஒரே சாதி தான், இந்தி சாதி தான். அவன் என்ன முடிவெடுத்திருக்கான்? மொழியை திணித்தால் தானே, இந்தியை திணித்தால் தானே நீ எதிர்க்கிறாய், நான் இந்திக்காரனே திணிக்கிறேன், என்ன பண்ணுவாங்கிறான். நீ ஒன்று தெரிஞ்சுக்க, இதே தான் சுவிஸில் நடந்தது. என்ன நீ தட்டிப்பாரு, என்ன நடந்ததுன்னா, நீ ஒரு வேலைக்கும் போகாத மாசம் 6 லட்சம், மாசம் 6 லட்சம் கொடுத்தா நீ என்ன வாங்கின்னு பாரு. காலில் விழுந்து இந்த கவர்மெண்ட் மாதிரி ஒரு கவர்மெண்ட் உண்டா அப்படின்னு. அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு வீதியில இறங்கி போராடினார்கள். 6 லட்ச ரூபா கொடுத்து என்னை வீட்டில் இருக்க வச்சுட்டு நான் செய்யற வேலையை செய்ய வேற நாட்டில இருந்து அவனை கொண்டு வருவேன், அவனுக்கு குடியுரிமை கொடுப்ப, என் நிலம் பறிபோகிவிடும், நான் நாடற்றவனாகி விடுவேன், இது கூடாதுன்னா. இது நடப்பதற்கு முன்பு நீ எச்சரிச்சுக்கணும். இப்ப நான் முதலமைச்சர், நம்ம ஆட்சியில் இருக்கோம், 100 நாள் வேலை திட்டம் அப்படியே இருக்கும். இரு இரு 100, இது ஒன்னா நிறைய நிறைவேற்ற வேண்டியிருக்கு. 100 நாள் வேலை திட்டம் அப்படியே இருக்கு. 60 வயதை தொட்ட பெரியம்மா, அம்மா நீ வீட்டில் இரு, உனக்கு ஊக்கத்தொகை ஓய்வூதியம் போ. மீதினா 50 55 வயசு 58 வயசு வரைக்கும் உழைக்கிற திராணி இருக்கா, நிலத்தில் இறங்கி வேலை செய், களத்தில் இறங்கி வேலை செய், நிலத்தில் வேலை செய்யாது உணவு ஏது உனக்கு, வேலை செய். அப்போ நான் நிலத்திற்கு உரிமையாளர், 300 ரூபா கொடுக்குறாரா அரசு, 200 ரூபா கொடுக்குதா, 500 ரூபாயை வீட்டுக்கு கொண்டு போ. இதான் ஆக்கப்பூர்வமான வேலை திட்டம். இல்லைன்னா என்ன ஆகும்? நீ நிலத்தை இழந்துருவ, வெளியேற்றப்படுவாய். அவன் போர்லாம் செய்ய மாட்டான், அரசியல் அவன் கைக்கு போயிடும், அதிகாரம் அவன் கைக்கு போயிடும், நீ அடிமை ஆகி விடுவாய்.